MALABAR Gold and Diamonds தமிழ்நாட்டில் தனது 33வது புதிய ஷோரூமை சென்னை அடையாறில் திறந்துள்ளது. திறப்புவிழா சலுகையாக டிசம்பர் 31 வரை ஒவ்வொரு முறை தங்கம் வாங்கும் பொழுதும் வெள்ளி நாணயம் இலவசமாக வழங்குகின்றனர். உலகின் சில்லறை நகை விற்பனையில் வேகமாக வளர்ந்து வரக்கூடிய நிறுவனம் இந்தியாவின் பல்வேறு துறைகளில் கால் பதித்து தனது வர்த்தகத்தை விரிவாக்கிக் கொண்டுள்ள மலபார் குழுமத்தின் முன்னோடி நிறுவனமான MALABAR Gold and Diamonds Chennai அடையாறில் தனது 33வது புதிய ஷோரூமை திறந்துள்ளது. இந்த ஷோரூமில் அதிகமான இடவசதி, புதிய மாடல் மற்றும் டிசைன்களில் தங்கம், வைரம் மற்றும் வெள்ளி நகைகளின் தொகுப்புகள் இடம்பெற்றுள்ளது. இந்த புதிய ஷோரூமை மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் MALABAR Gold and Diamonds Tamil Nadu மண்டல தலைவர் திரு யாசர், MALABAR Gold and Diamonds Tamil Nadu மண்டல வர்த்தக தலைவர் சஃபீர் அலி, MALABAR Gold and Diamonds Tamil Nadu வடக்கு மண்டல தலைவர் திரு அமீர் பாபு, MALABAR Gold and Diamonds Tamil Nadu மேற்கு மண்டல தலைவர் திரு நௌஷாத் மற்றும் MALABAR Gold and Diamonds மேலாண்மை உறுப்பினர்கள் மற்றும் கிளை ஊழியர்கள் உடனிருந்தனர்.
வணக்கம். MALABAR Gold and Diamonds அடையார்ல தமிழ்நாட்டோட 33வது கிளை இன்னைக்கு திறந்திருக்கோம். மா சுப்பிரமணியம் சார் ஹெல்த் மினிஸ்டர் வந்து திறந்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து தமிழ்நாட்டோட இந்தியாவோட 221வது ஷோரூம். மலபார் குடும்பம் வந்து அதிகமா விரிவாக்கம் ஆயிட்டு இருக்க இந்த ஸ்டேஜ்ல நம்ம இங்க அடையாறுல ஒரு நல்ல லொகேஷன்ல திறந்து நம்ம எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அண்ட் எல்லா கஸ்டமரும் வந்து இங்க இருக்கிற ஜுவல்லரிஸை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இங்க இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா வாங்க, மலபார் விசிட் பண்ணுங்க. நிறைய நம்ம கிட்ட வந்து ஆஃபர்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க.
ஓகே, இப்போ கொஸ்டின்ஸ் நம்ம சென்னை சர்தார் பட்டேல் ரோடு, அடையார் சர்தார் பட்டேல் ரோட்ல தான் ஷோரூம் ஓப்பன் ஆயிருக்கு. டிசம்பர் 31 வரைக்கும் ஒரு பர்ச்சேஸுக்கு வந்து சில்வர் காயின் நம்ம கிஃப்ட் ஆஃபர் பண்ணிருக்கு. சென்னையில வந்து 8 ஸ்டோர், தமிழ்நாட்டுல வந்து 33 ஸ்டோர் இருக்கு. Globally 421 store open ஆயிருக்கு.
MALABAR Gold and Diamonds தற்பொழுது 14 நாடுகளில் 410க்கும் மேற்பட்ட சில்லறை விற்பனை நிலையங்களோடு உலகின் மிகப்பெரிய நகை விற்பனை நிறுவனமாக உருவெடுத்துள்ளது. தமிழ்நாட்டில் சென்னை, கோவை, மதுரை, நாகர்கோயில், திருநெல்வேலி, சேலம், ஈரோடு, தஞ்சாவூர், ராமநாதபுரம், தருமபுரி, வேலூர், திருச்சி, கும்பகோணம், திருப்பூர், காரைக்குடி, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, மார்த்தாண்டம், புதுச்சேரி, கரூர், செங்கல்பட்டு, கடலூர், ஓசூர் ஆகிய நகரங்களில் 33 கிளைகளை கொண்டுள்ளது. MALABAR Gold and Diamonds விற்பனகத்தில் கலைநயமிக்க அணிகலன்கள் கிடைப்பது சிறப்பம்சமாகும். அணிந்தாலே ஜொலிக்கும் வைர நகைகளான மைன் பிராண்டான வடிவமைப்புகளை கொண்டு வெட்டாத வைரத்தால் செய்யப்பட்ட எரா மிகவும் பொக்கிஷமாக கருதப்படுகிறது. விலை உயர்ந்த கற்களால் செய்யப்பட்ட நகை தொகுப்பான ஃப்ரீஷியா நகைகள், கைவினை கலைஞர்களால் கையால் செய்யப்பட்ட நகைகளின் தொகுப்பான எத்னிக் மற்றும் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் பாரம்பரியமான இந்திய நகை வடிவங்களில் உருவான டிவைன், குழந்தைகளுக்கான நகை தொகுப்பான ஸ்டார்லைட் ஆகியவை இந்த ஷோரூமில் இடம்பெற்றுள்ளது. நாட்டில் மிக வேகமாக வளர்ந்து வரக்கூடிய வர்த்தக குழுமங்களில் ஒன்றான மலபார் குழும நிறுவனங்களின் முன்னணி பிரிவு மலபார் கோல்ட் அண்ட் டைமண்ட்ஸ் நிறுவனம். இந்தியா, சிங்கப்பூர், வளைகுடா போன்ற நாடுகளில் சில்லறை விற்பனை பிரிவில் உள்ள இந்த நிறுவனம் HUID சான்று பெற்ற தங்க நகைகளையும், IGI சான்று பெற்ற வைர நகைகளையும், PGI சான்று பெற்ற பிளாட்டினம் நகைகளையும், ஹால்மார்க் சான்று பெற்ற வெள்ளி நகைகளை மட்டுமே விற்பனை செய்து வருகிறது. இதனால் வாடிக்கையாளர்கள் ஒவ்வொரு நகையின் தயாரிப்பு குறித்தும் விலை குறித்தும் எளிதாக புரிந்து கொண்டு வாங்குவதற்கு திட்டமிடலாம். வாடிக்கையாளர்கள் வாங்கும் அனைத்து நகைகளுக்கும் ஆயுள் முழுவதும் இலவச பராமரிப்பு, அனைத்து வகை நகைகளையும் எப்பொழுது வேண்டுமானாலும் திரும்ப பெற்றுக் கொள்ளும் உத்தரவாதம் உள்ளிட்டவற்றை வழங்குகிறது. இவை தவிர மலபார் கோல்ட் அண்ட் டைமண்ட்ஸ் நிறுவனத்தின் வெற்றிகரமான வணிகத்திற்கு அதன் சமூக பொறுப்பு மற்றும் முன் முயற்சிகள் இதர காரணங்களாகும். தனது லாபத்தில் குறிப்பிட்ட சதவீதத்தை சுகாதாரம், கல்வி, வீட்டு வசதி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் மகளிரை அதிகாரமயமாக்கல் போன்ற சமூக பொறுப்புகளின் திட்டங்களுக்கு செலவு செய்கிறது.